Gudiyatham Sara பல் மருத்துவமனை திறப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர், நகர்மன்ற தலைவர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு. குடியாத்தம் 11/2/24. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அம்மாபுரம் பகுதியில் புத்தம் புதிய அதிநவீன வசதிகளுடன் சாரா பல் மருத்துவமனை திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட மருத்துவ கிடங்கு அலுவலர் ரவி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய மருத்துவமனையினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதில் KMG கல்வி குழுமத்தின் தலைவர் ராஜேந்திரன், கம்பன் கழக தலைவர் வழக்கறிஞர் பூபதி, மாவட்ட ரோட்டரி ஆளுநர் பழனி, அரசு மருத்துவ அலுவலர் மாறன்பாபு ஆகியோர் கலந்து வாழ்த்துரை வழங்கினார். முன்னதாக குத்துவிளக்கு ஏற்றப்பட்டது. பின்னர் அனைவருக்கும் பல் மருத்துவர் ரம்யா மற்றும் தலைமை ஆசிரியர் மலர்கொடி விஜயகுமார், தொழில் அதிபர் சந்தோஷ்குமார் ஆகியோர் சால்வை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பல் மருத்துவ சிகிச்சை பிரிவு தொடங்கப்பட்டது. இதில் முக்கிய பிரமுகர்கள், மருத்துவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எம் முன்னா, குடியாத்தம்.